நடிகரும் makkal needhi maiam கட்சியின் தலைவருமான நடிகர் kamalhaasan பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாட்டில் அவருடைய தக்லைஃப் படத்தோட ஷூட்டிங்கை முடிச்சுட்டு சென்னைக்கு வந்திருக்காரு. அப்போது ஏர்போர்ட்டில் செய்தியாளர்கள் அவரிடம் வந்து இந்த நாடாளுமன்ற கூட்டணியில் உங்கள் நிலைப்பாடு என்ன, யாருடன் கூட்டணி வைக்க போகிறீங்க, காங்கிரசுடன் கூட்டணி வைக்க போகிறதா தகவலாக வருது, இது உண்மையா இல்லையா அப்படிங்கிற அவர் கருத்தை கேட்கும்போது அவர் சொன்னது என்ன அப்படின்னா, இது பற்றி இது வரைக்கும் நாங்கள் முடிவு பண்ணவே இல்லைங்க, இன்னும் ரெண்டு நாட்களில் நான் வந்து உங்களை சந்தித்து என்னுடைய நிலைப்பாடு என்ன இந்த கூட்டணியில் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, நான் செய்தி கொண்டு வரல, இந்த ரெண்டு நாட்களில் செய்தியை உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ கமலுக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணியில் பார்த்தீங்கன்னா அவருக்கு இரண்டு இடங்களில் சீட் கொடுக்க போகிறதா தகவலில் வந்திருக்கு. அதில் மிக முக்கியமாக கமலுக்கு கோவை ஒதுக்கப்படும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னு உங்களுக்கே தெரியும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது தேர்தலில் பார்த்தீங்கன்னா கமலோட makkal needhi maiam கட்சி வந்து அங்கே போட்டியிடுச்சு. இன்னும் சொல்ல போனால் அந்த தேர்தலில் kamal தோல்வி சந்தித்தார். பாஜகவை சேர்ந்த வானதி சீனிவாசன் தான் ஜெயித்தார். kamal தோல்வி அடைந்து விட்டார், வானதி சீனிவாசன் ஜெயித்து விட்டார். இந்த ரெண்டு கேப்பில் பார்த்தீங்கன்னா மொத்தமே ஓட்டுக்கள் வித்தியாசம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ kamalhaasan பார்த்தீங்கன்னா குறைவான ஓட்டு எண்ணிக்கையில் குறைவான ஓட்டு வித்தியாசத்தில் மட்டும்தான் kamal அவர்கள் தோத்தார். ஓ பொதுவாக பார்த்தீங்கன்னா கோவை மக்களுக்கு கமலோட ஆதரவு பெரும்பான்மையாக இருந்துச்சு, ஜஸ்ட் மிஸ்ஸில் அவர் தோத்துட்டாரு அப்படிங்கிறதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ நமக்கே தெரியும் போது கமலுக்கு தெரியாதா? ஸோ கமலோட நிலைப்பாடு என்ன அப்படின்னா, நாம் குறைந்த எண்ணிக்கையில் தான் நம்ம கோவையில் தோற்றதால் மீண்டும் இதே கோவையில் நாம் வந்து நின்னா நிச்சயமாக ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதான் அவருடைய கணக்கு போல். ஸோ இப்போ ஒர்க் பண்ணதை விட வருங்காலங்களில் இன்னும் கோவையில் அதிக கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற முடிவை அப்போவே எடுத்துட்டார் போல். இப்போ பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த தடவை நாடாளுமன்ற கூட்டணியில் கோவைக்கு அவருக்கு வந்து சீட் கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னது மூலம் பார்த்தீங்கன்னா kamal அவர்கள் இந்த கோவையில் ஜெயிக்கிறதுக்கான ஒரு மிக முக்கியமான அஸ்திரத்தை கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்னாடியே பண்ணிட்டதா நம்ம மீடியா வந்து kamal மேலே விமர்சனம் வச்சாங்க. அது என்னன்னு உங்களுக்கே தெரியும். அதாவது கோவையில் பிரபலமான ஒரு பெண் ஓட்டுநர் தான் ஷர்மிளா அப்படிங்கிற ஒரு சின்ன பொண்ணு. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா பஸ் டிரைவராக இருந்து சோசியல் மீடியாவில் பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டாங்க. அவங்களோட ரீல்ஸு ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட லட்சங்களில் வியூஸ் சொல்லும். ஸோ அப்படி அவங்க ரொம்ப பிரபலம். அதுவும் சின்ன பொண்ணு ஒரு பஸ் ஓட்டுநராக இருக்குது, பஸ் டிரைவராக இருக்குது, ஒரு சாதாரண விஷயமே இல்லை அப்படின்னு பயங்கரமாக வந்து எல்லோரும் பாராட்டினாங்க. அந்த நேரத்தில் தான் அந்த பஸ்ஸில் கனிமொழி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏறியிருக்காங்க. ஸோ அப்போவே ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. ஆனால் அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷர்மிளாவுக்கும் அந்த பஸ்ஸில் இருக்கிற கண்டக்டருக்கும் டிக்கெட் எடுப்பதில் பார்த்தீங்கன்னா பயங்கர பிரச்சனை வந்து அந்த விஷயம் ரொம்ப பெருசாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா அது தனியார் பேருந்து அப்படிங்கிறதால அந்த பேருந்து ஓனர் என்ன பண்ணிக்காருன்னா, ஷர்மிளாவோட இந்த தேவையில்லாத பப்ளிசிட்டி தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு சொல்லி ஷர்மிளாவை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. உடனே ஷர்மிளா ஆர்மி சும்மா இருக்குமா? ஷர்மிளா வேலையை விட்டு தூக்குனதே நிச்சயமாக வந்து பாலிடிக்ஸ் தான், அவளை வந்து வேணும்னே வேலையை விட்டு தூக்கிட்டார் ஓனர், அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கதைகள் பேசப்பட்டுச்சு. ஷர்மிளா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எனக்கு வந்து வேலையை விட்டு தூக்குனதால என்ன பண்ணுறதுன்னு தெரில, வேறு வழியே இல்லை, நான் வந்து ஆட்டோ தான் ஓட்ட போகிறேன் அப்படின்னு கிட்டத்தட்ட ரொம்ப பாவமாக பேட்டி தான் கொடுத்தாங்க. உடனே இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட kamalhaasan அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த பெண் ஷர்மிளாவை கூப்பிட்டு அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு பஸ்ஸு வேணுமா இல்லை கார் வேணுமா அப்படின்னு கேட்டு அந்த பெண் எனக்கு கார் வேணும்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு விலை மதிப்பு மிக்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடம்பரமான ஒரு காரை kamalhaasan அவர்கள் அந்த ஷர்மிளாவுக்கு பரிசளித்தார். அது காரணம்னா ஷர்மிளா இந்த காரை வச்சு ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கட்டும், இந்த காரை வச்சு அவங்க வந்து ஒரு தொழில் முனைவராக வளரட்டும். ஸோ இன்னும் ஒரு சில வருடங்களில் அவங்க இந்த கார் மூலம் சம்பாதிச்சு இன்னொரு கார் வாங்குவாங்க, அடுத்தடுத்து கார் வாங்குவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு உதாரணம் தான். இந்த மாதிரியான சாதனை பெண்களுக்கு இந்த ஷர்மிளா ஒரு ரோல் மாடலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த உதவி பண்ணுறேன் ஒரு அப்பா ஸ்தானத்துலேருந்து அப்படின்னு கமல் சொல்லியிருந்தார். இப்போது எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் கூட நடிகர் kamalhaasan இந்த பெண்ணுக்கு பாராட்டி கார் பரிசளித்திருந்தா கூட இவ்வளோ பெரிய சர்ச்சையாக இருக்காது. ஆனால் kamal makkal needhi maiam கட்சியின் தலைவராக இருந்துக்கிட்டு இந்த பெண்ணுக்கு பரிசளித்தார் அப்படிங்கிறதான் எல்லோருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விமர்சனமாக பார்க்கப்பட்டுச்சு. kamal கோவையில் நாடாளுமன்ற தேர்தலையோ இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையோ எப்போவோ கண்டிப்பாக கோவையில் ஒரு தொகுதியில் நிற்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. ஸோ கோவையில் தன்னுடைய பேர் இன்னும் அதிகமான பாராட்டை வாங்கணும், மக்கள் நீதி மையத்தின் கரம் இன்னும் வலுப்படணும் கோவையில். ஸோ அதுக்காக தான் தேவையில்லாமல் ஷர்மிளாவுக்குங்கிற பெண்ணுக்கு கார்லாம் கொடுத்துருக்காரு அப்படிலாம் சொன்னாங்க. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் சாதனை பண்ணியிருக்காங்க, குறிப்பாக பெண்கள் எத்தனையோ பெண்கள் சாதனை பண்ணியிருக்காங்க. ஏன் இதே பஸ் ஓட்டுநராக பார்த்தீங்கன்னா ஷர்மிளாவுக்கு முன்னாடியே பல பெண்கள் வந்து ஓட்டியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் பல துறைகளில் ஏன் கனரக வாகனங்களே ஓட்டுற அளவுக்கு பல பெண்கள் இதே தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்களையெல்லாம் kamalhaasan அவர்கள் கண்டுக்கவே இல்லை. ஸோ அவங்கெல்லாம் கோவை கிடையாது, வேறு வேறு ஊரில் வேறு வேறு மாவட்டங்கள் இருக்காங்க. ஷர்மிளா கொடுத்தது காரணம் அவருடைய இலக்கு கோவை அப்படிங்கிறதால தான் அப்படின்லாம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு சில kamal மேலே இந்த விமர்சனத்தை வச்சாங்க. அது மட்டும் கிடையாது, கோவைனா கோவையில் அவருடைய வந்து கட்சி ஜெயிக்கணும் இதெல்லாம் ஓகே தான். பட் ஷர்மிளா கார் கொடுத்தது மூலமாக வந்து கோவை மக்கள் மனசுலையும் இடம் பிடிச்சிடலாம். அதே சமயத்தில் இளைஞர்கள், ஏன்னா அவங்க தான் இப்போ வந்து ஷர்மிளாவோட ரீல்ஸு ஷார்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுற அந்த ஒரு பெருங்கூட்டம். ஸோ அவங்களோட மனசுலையும் கமல் அவர்களை இடம் பிடிக்கணும் அப்படின்னு நினச்சி தான் ஷர்மிளாவுக்கு வந்து கார் கொடுத்தாரு. இன்னும் சொல்லப்போனால் kamalhaasan ஒரு பத்து நிமிஷம் விசாரிச்சிருந்தா அந்த ஷர்மிளா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விளம்பர பிரியை இதெல்லாமே பிளான் பண்ணி பண்ணுறாங்க, அவங்க வந்து பப்ளிசிட்டி மூலம் தன்னை வளர்த்துக்கிறதுக்காக தான் இவ்வளவும் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதை பற்றி கவலையே படாமல் தன்னுடைய இலக்கு மட்டும்தான் அப்படின்னு முடிவு பண்ண kamalhaasan அவர்கள் பார்த்தீங்கன்னா வேணுமே அந்த பெண்ணுக்கு கார் கொடுத்தது மூலம் தனக்குத்தானே விளம்பரம் தேடிக்கொண்டார். அதாவது ஷர்மிளா ஒரு விளம்பர பிரியை, அந்த ஷர்மிளா மூலம் கமல் தன்னுடைக்கும் தன்னுடைய கட்சிக்கும் ஒரு பெரிய விளம்பரத்தை தேடிக்கிட்டார் அப்படிலாம் வந்து சமூக ஆர்வலர்களும் சரி பத்திரிகையாளர்களும் சரி நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க. இப்போது நமக்கு வந்து இங்கே சொல்கிற அதே கேள்விதான், சோசியல் மீடியாவில் பிரபலமாக இருக்கிற அந்த பெண்ணுக்கு மட்டும்தான் கமல் உதவுவாரா அப்படிங்கிறதான் நம்மளுடைய கேள்வியாக இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ வந்து சோசியல் மீடியா அப்படின்னாவே கண்டிப்பாக அதில் வந்து தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் எல்லோரும் விளம்பர பிரியர்களாக இருக்காங்க. யாராவது ஹெல்ப் பண்ணால் கூட என்ன ஆகுனா அதோட மோட்டிவ் வந்து தன்னை பிரபலப்படுத்திக்கிறதுக்காக மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா கமல் அவர்கள் எத்தனையோ பேர் வந்து சோசியல் மீடியா இல்லாமல் சமூக பணியாற்றிருக்கீங்க, சமூக சேவையாற்றுங்களுக்கு கமல் உதவி பண்ணியிருக்காரு, அதெல்லாம் இல்லைன்னு மறுக்கவே இல்லை. ஆனால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கமலே இந்த சோசியல் மீடியாவில் பிரபலமாக இருக்குங்களை மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்காரோ அப்படின்னு நினைக்க வைக்கிறது. ஏன்னா இந்த சர்மிளா மேட்டர் மட்டும் கிடையாது, கமலோட கட்சியில் இடம்பெற்ற தேர்தலில் போட்டியிட்ட padmapriya அப்படிங்கிற பெண்ணும் தான். ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பயங்கரமான ஃபேமஸ். ஏன்னா கமல் கட்சியில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க வந்து இந்த அறப்பணிலாம் செய்வாங்க. அதாவது சமூக நீதி இந்த மாதிரிலாம் விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. அதாவது ரோட்டில் குப்பை போட்டிருந்தா குப்பை போட்டிருக்காங்க, இதை க்ளீன் பண்ணவே இல்லை அப்படின்னு ஷார்ட்ஸ் போடுறது, ரீல்ஸ் போடுறது, முதல்ல சோசியல் மீடியாவில் மூலம் பார்த்தீங்கன்னா அந்த ஆளுங்கட்சியில் வந்து தட்டி கேட்கறது, எதிர்கட்சியை விமர்சிக்கிறது, இந்த மாதிரியான துணிச்சலான விஷயம் மூலம் ரொம்ப ஃபேமஸானவங்க தான் padmapriya. கமல் அவர்கள் என்ன பண்ணார்னா அந்த பத்மபிரியாவை தன்னுடைய கட்சியில் சேர்த்து அவங்க மேலே ரொம்ப அலாதி நம்பிக்கை வைத்திருந்தார். ஆனால் கமல் தேர்தலில் தோற்ற ஒரு சில நாட்களே பார்த்தீங்கன்னா padmapriya அப்படியே அன்னைக்கு தேர்தலில் ஜெயிச்சிருக்கிற ஆளுங்கட்சியான திமுகவுக்கு அப்படியே ஜம்ப் அடிச்சிட்டாங்க. ஸோ சோசியல் மீடியாவை நம்பி அதில் ஒருத்தர் பிரபலமாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கொள்கை பிடிப்பு ரொம்ப தீவிரமாக இருக்குது அப்படிலாம் நினைக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஒரு படிப்படை கமலுக்கு கிடைச்சிருக்கும் அப்படி தான் நினச்சாங்க. ஆனால் கமல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த யூடியூபர் இருக்கார் பார்த்தீங்களா, இர்ஃபான், நல்லா சாப்பிட்டு அந்த ஹோட்டல்லாம் போய் விளம்பரம் பண்ணுவார். அவரை வந்து பார்த்தீங்கன்னா அவர் கல்யாணத்துக்கு பத்திரிக்கைக்காக கமல்கிட்ட அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு கமலும் அந்த அப்பாயின்மெண்ட்டை கொடுத்துக்காரு. இதுவே சோசியல் மீடியாவில் பிரபலம் இல்லாத எத்தனையோ உதவி செய்யறவங்க இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து கமலை மீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா அது அவ்வளோ ஈஸியாக முடிஞ்சிருமா? ஆனால் இர்ஃபான் மாதிரியான விளம்பர பிரியர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க சலுகையெல்லாம் கமல் கொடுக்காரு. ஸோ padmapriya, இர்ஃபான் இவங்களை தொடர்ந்து ஷர்மிளா. ஸோ ஷர்மிளாவுக்கு காரே வாங்கி கொடுத்தாரு. ஸோ தொடர்ந்து அவருடைய ஃபோக்கஸ் எல்லாம் சோசியல் மீடியாவில் பிரபலமாக இருக்குங்கிற மட்டும்தான் அவர் வந்து பெருசாக நினைக்கிறாரு அப்படிங்கிற சர்ச்சையெல்லாம் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் மீறி ஒருவேளை இந்த ரெண்டு நாட்களில் நாடாளுமன்ற தேர்தலில் கமலுக்கு சீட் கொடுக்கப்பட்டு அதில் ஒன்று makkal needhi maiam வந்து பார்த்திங்கன்னா கோவையில் தான் போட்டியிடுறாங்க அப்படின்னா பொறுத்திருந்து பார்ப்போம். கமல் ஷர்மிளாவுக்கு கார் கொடுத்ததன் பலன் அவருக்கு கிடைச்சிருக்கா இல்லையா அப்படின்னு. எது எப்படியோ, ஆனால் கமலர்களுக்கு எல்லாரும் சொல்கிறது என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு சோசியல் மீடியாவில் பிரபலமாக இருக்குங்களை மட்டும் நீங்கள் வந்து அவங்க வந்து பெரிய ஆள், அவங்க வந்து சமூகத்தை மாற்ற வந்த புனிதர்கள் அப்படிலாம் நினைக்காதீங்க அப்படிங்கிறதான் இந்த செய்தியின் மூலம் நம்மளும் கேட்டுக்கிறது.